ஹாய்ங்க, அக்டோபர் ஃபைவ் புரட்டாசி சனிக்கிழமை காலையிலேயே ரெடியாகி கோயிலுக்கு கிளம்பியாச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் போகிறதுனால பைக்லேயே கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போய் காலையிலேயே நேரமாக போனதுனால கூட்டம் இல்லை. ஏன்னா மூணாவது சனிக்கிழமைனால ரொம்ப கூட்டமாக இருக்கும்னு நாங்கள் நேரத்துலேயே கிளம்பிட்டோம். அங்கே ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா? அந்த மலையோட உச்சிக்கு நம்ம அடுத்தது போக போகிறோம். கிளம்பியாச்சு. ஆக்சுவலி அங்கேயும் ஒரு பெருமாள் கோயில் தான் இருக்குது. அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே பசங்கள்லாம் இருந்தாங்க, அவங்களையெல்லாம் கூப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இங்கே வழி எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும், ஒரு ட்ரெக்கிங் போகிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப கால்லாம் வலிக்கும், நம்மளால ஏறவே முடியாது. கஷ்டப்பட்டு எப்படியோ மெதுவாக மேலே போய் சேர்ந்துருவோம். மேலே வந்துட்டோம். ஆக்சுவலி புரட்டாசியில் மட்டும்தான் இந்த கோயில் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ பசங்களுக்கு மொட்டை அடிக்க வேண்டி இருந்ததுனால இங்கே வந்தாச்சு, மொட்டையும் போட்டாச்சு. அடுத்து ரெண்டு அமைதியாக அப்படியே உட்காந்துட்டோம். இப்போ சாமியெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. மேலே தீபம் ஏற்றுறாங்க. தீபம் ஏற்றி முடிச்ச உடனே சாமி வெளியில கொண்டு வருவாங்க. வெளியில கொண்டு வந்து அப்படியே கோயிலை சுத்தி வருவாங்க. மூணு வாட்டி சுத்தி வந்து அதுக்கப்புறம் தான் சாமியை கொண்டு வந்து இறக்கி வைக்குவாங்க. இந்த விசேஷம் வந்து புரட்டாசியில மட்டும்தான் இங்க நடக்கும். நிறைய பேர் வருவாங்க. ஆக்சுவலி இதுக்காகவே வயசானவங்க கூட இந்த கோயிலுக்கு ஏறி வந்து பார்ப்பாங்க. சாமி வந்து கிளம்பியாச்சு. கோயிலை சுத்தி வர்றதுக்காக கிளம்பிட்டாரு. இப்ப திரும்பி சுத்தி முடிச்சு வந்தாச்சு. இப்ப கோயிலுக்குள்ள போறதுக்காக ரெடியா இருக்காங்க. உள்ள போறதுக்கு முன்னாடி இப்படி எல்லாம் விளையாடி நல்லா இப்படி எல்லாம் ஆட்டி தான் கொண்டு போய் உள்ள இறக்கி வைக்குவாங்க சாமி. சாதாரணமா உள்ளேயே போக மாட்டார் இவரு. சாமிக்கு ஆரத்தி காமிச்சு அப்புறம் உள்ள கொண்டு போய் அப்படியே இறக்கி வைக்கணும். கீழே இறக்கி வச்சுட்டாங்க. அவ்வளவுதான், நம்மளும் கிளம்பியாச்சு. அப்படி வந்த வழியே திரும்பவும் வீட்டுக்கு போயாச்சு. போய் இன்னைக்கு ஃபுல் நைட் ரெஸ்ட்டு தான். பயங்கரமா கால்லாம் வலிக்கும். ஆனால் அன்னைக்கு நைட் நல்லா மழை பெஞ்சதுனால வீடெல்லாம் பயங்கர தண்ணி நின்றுட்டு இருந்தது. நாங்கள் அம்மா வீட்லேயே தங்கிட்டோம். ஸோ மழை பெஞ்சதுனால வயல் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அம்மா அப்பாலாம். அவ்வளோதான், ஒரு நாள் ஸ்டே பண்ணியாச்சு. அடுத்து நம்ம வீட்டுக்கு கிளம்பணும். நம்ம வீட்டுக்கு கிளம்பி போய் அங்கே இருக்க வேலையெல்லாம் நம்ம பார்க்கணும். ஸோ அதனால நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். ஊருக்கு கிளம்பி வந்தால் அடுத்தது நம்மளோட எப்பயும் ஊரில் இருக்க ரொட்டீன் ஒர்க்கு. ஹஸ்பண்ட் பெங்களூர் போயிட்டாரு, நாங்கள் மட்டும்தான் இங்கே இருக்கோம். ஸோ அதனால பால் கறக்க நான் இருந்தால் அவர் கறந்துருவார். அவர் இல்லாதனால நான் ஒரு மாட்லேயும் எங்கள் அத்தை ஒரு மாட்லேயும் பால் கறக்குவாங்க. பால் கறந்து முடிச்சு டீ வச்சு குடித்தா நான் அந்த நாள் நமக்கு முடிஞ்சிரும். வேதாந்த் வந்து பருப்பு குழம்பு சட்டியில தான் வச்சு வேணும்னு கேட்டான். பயங்கர சண்டை அதுக்காகவே. சரின்ட்டு அதுக்காகவே நான் சட்டியில குழம்பு வச்சு அவனுக்கு கொடுத்தேன். ஆக்சுவலி கொள்ளு பருப்பு குழம்பு தான் செஞ்சிட்ருக்கோம். துவரம் பருப்பு செய்கிற மாதிரி தான் கொள்ளு பருப்பும் செய்வோம். இங்கே மிளகாத்தூளுக்கு பதில் நாங்கள் மிளகா போட்டுவோம். அப்படியே சட்டியில் கடைஞ்சி தாளித்து கொடுத்தா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் நம்மளோட ரொட்டீன் ஒர்க் ஊருக்கு வந்தால் எப்பயுமே. Thank you.